முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய தவறு பண்ணிட்டு அதை மறைக்கிறது அப்படின்றத தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஜமீன்தார், அந்த ஜமீன்தார் இருக்கக்கூடிய பங்களாக்கு பக்கத்திலேயே சின்ன குடிசையில ஒரு முதியவர் இருந்திருக்கார். அந்த குடிசைக்கு மேல பூசணிக்காய் கொடியை அந்த முதியவர் படர விட்டிருக்கார். அதுலயும் பூசணிக்காய் வளர்ந்துருக்கு. ஒரு நாள் மாடியில இருந்து ஜமீன்தார் அந்த குடிசையை பார்க்கும் பொழுது மேல இருந்த பூசணிக்காய் தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. பூசணிக்காய்னா ஜமீன்தாருக்கு அவ்வளோ பிடிக்கும். ஜமீன்தார் என்ன பண்ணிருக்கணும்? பணம் கொடுத்து அந்த பூசணிக்காவை வாங்கியிருக்கணும். இல்லைன்னா எனக்கு அந்த பூசணிக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா அந்த முதியவர் அந்த பூசணிக்காவை கொடுத்திருப்பார். இது ரெண்டுமே செய்யாம அந்த பூசணிக்காவை யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் திருடி இருக்கார். ஆனா ஊருக்கே ஜமீன்தார் தான் அந்த பூசணிக்காவை திருடி சமையல் செஞ்சு சாப்பிட்டுருக்காரு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து ஜமீன்தார் வீடு அப்படின்ற பேர் மாதிரி பூசணிக்காய் திருடினார் இல்லையா அவரு வீடு அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே விலாசம் சொல்லுவாங்களாம். பூசணிக்காய் திருடினார் இல்லையா அந்த வீட்டுக்கு பக்கத்து தெரு, பூசணிக்காய் திருடினார் இல்லையா அந்த வீட்டுக்கு எதிரில் இருக்க வீடு அப்படின்னு பூசணிக்காய் திருடினவங்க வீடு அப்படின்ற மாதிரி முத்திரை குத்திட்டாங்க. பூசணிக்காய் திருடின அந்த ஜமீன்தாரே இறந்துட்டார். ஒரு 4 தலைமுறை கடந்து வந்துடுச்சு. திரும்பவும் அந்த வீட்டுக்கு பூசணிக்காய் திருடினவங்க வீடு அப்படின்றது தான் பேரே இருந்தது. அந்த ஜமீன்தாரோட பேரனுக்கு ஒரே மன கஷ்டம். நம்ம எவ்வளோ வசதியா இருக்கோம், ஆனா ஒரு திருடன் வீடு அப்படின்னு சொல்லும்போது மனசு கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ வீட்டு வழியா ஒரு சித்தர் வந்திருக்காரு. அந்த சித்தர்கிட்ட அந்த பேரன் கேட்டிருக்கா போல, எங்க தாத்தா திருடினதுக்கு இந்த வீட்டை எல்லாருமே திருடன் வீடு திருடன் வீடுனே சொல்றாங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சித்தர் சொன்னாராம், நான் உனக்கு ஒரு வழி சொல்லித்தரேன், அதை உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பேரனும் கண்டிப்பா நான் செய்யறேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. உன்னால டெய்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பேரன் 10 பேர் என்ன, ஒரு நாளைக்கு நான் 50 பேருக்கு கூட நான் சாப்பாடு போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, தொடர்ந்து ஒரு 10 நாள் 50 பேருக்கு நீ சாப்பாடு போடு, இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த பேரனும் தொடர்ந்து 10 நாள் 50 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த 11வது நாள் என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, வீட்டு அட்ரஸ் கேட்கும்போது அங்க டெய்லி சாப்பாடு போட்டாங்க பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல, அதாவது ஜமீன்தார் திருடின அந்த பூசணிக்காவால வந்த திருட்டு பேச்சு இன்னைக்கு சோறு போட்டதுனால அந்த பேரே மாறிடுச்சு. அதுதான் முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது, திருடுற பூசணிக்காவை சாப்பாடு போட்டு அதை மாத்துனது அப்படின்ற கதை. நான் சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.